மூன்றாம் இடத்துக்கு போறார் எப்ப போறார் அப்படின்னா ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி ராசிநாதனான செவ்வாய் பகவான் உச்சத்தன்மையில் தன்மையில அடைய போகிறார் வலுவாக இருக்க போகுது அதே போல பதிமூன்றாம் தேதி ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி சுக்கர பகவான் அதாவது திருமணத்தின் அதிபதி விரயஸ்தனத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் உங்க ராசிக்கு பத்துக்குரியவன் தொழிற்தனத்தின் அதிபதியான சூரியன் மூன்றாம் இடத்துல எப்போ ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி எட்டுக்குரியவன் ராசிக்கு எட்டுக்குரியவன் லாபத்தை தரக்கூடிய புதன் பகவானும் இணைகிறது அப்போ செவ்வாய் புதன் சூரியன் சுக்குரன் இந்த நான்கு கிரகங்கள் உங்க ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு நேர ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தை பார்க்கும் போது என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல உங்க ராசி அதிபதி பலம் பெறுறாரு நீங்க பலம் பெறுறீங்கன்னு அர்த்தம் உங்க முயற்சிகள் சக்சஸ் கொடுக்கும்னு அர்த்தம் எங்க இருக்கு மூணாம் இடத்துல இருக்கு அந்த உச்ச பலம் அப்போ ராசிநாதன் உச்ச பலத்தோட அமர்ந்து கொண்டு பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனோட இணைவு அப்ப செவ்வாய் சூரியன் அப்போ உங்க நீங்க தொழிலை பற்றிய சிந்தனைகள் வேலை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும் அதற்கு முக்கியத்துவம் தருவீர்கள் அப்ப தொழில் சார்ந்த விஷயத்தின் நல்ல சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் ஒரு மாற்றம் ஒரு வேறு வேலைக்கு போகணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க தாராளமாக மாறிக்கலாம் அல்லது அதே இடத்துல ஒரு உயர்வை தருமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு பத்தாம் அதிபதியோடு சேர்றது அப்போ ப்ரமோஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இடமாற்றத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அல்லது துறை ரீதியான மாற்றத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் கொடுக்கலாம் அப்போ உங்கள் முயற்சியால் உங்கள் தன்னம்பிக்கையால் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும் ஏன்னா ராசிநாதனோட தன்னம்பிக்கை காரக கிரகமான சூரியன் இணைகிறது அப்ப ராசிநாதன் சூரியன் அதாவது செவ்வாய் சூரியன் இரண்டு என்ன சொல்றது அதிகார கிரகங்கள் இணைகிறது அதிகாரம் ஆளுமை தன்மை அதிகப்படுத்த போகுதுன்னு அர்த்தம் ஏன்னா செவ்வாய் என்னாலே கம்பீரம் எதையும் வேகமாக விரைவாக செயல்படக்கூடிய தன்மை கொண்டது அப்ப சூரியன் அப்படிங்கிறது ஆளுமை தன்மை அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் அரசில் இருக்கின்றவர்கள் ஆளு இருக்கின்றவர்கள் நிர்வாக திறமையோடு இருக்கின்றவர்களுக்கெல்லாம் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு ஸ்ட்ரைட் சூரியனை போல இருக்கக்கூடிய தன்மை சூரியன் எப்படி உலகத்தையே சுற்றி வருகிறதோ அதே போல சுற்றி வரக்கூடிய தன்மைகளும் இந்த காலகட்டம் உண்டு டிராவல் உண்டா உண்டு எ தூர தூரதேச பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த உண்டு மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டா ஹண்ட்ரட் உண்டு டிராவல் பண்ண வைக்குமா பண்ண வைக்கும் வெளிநாட்டு போகக்கூடிய யோகம் இருக்கா இருக்கு அப்போ தன்னுடைய ஊரை விட்டு வெளியூர் வெளி மாநிலம் அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி இப்படி செல்லக்கூடிய பாக்கியங்கள் மிகுந்த காலகட்டமாக உண்டு ஒப்பந்தம் கிடைக்குமா தொழில ஒரு புதிய ஒப்பந்தத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் இந்த காலகட்டம் கிடைக்குமா நிச்சயமாக கிடைக்கும் மூன்றாம் இடம் என்பது ஒப்பந்தத்தை குறிக்கக்கூடிய இடம் பயணங்கள் குறிக்கக்கூடிய இடம் வியாபாரத்தை குறிக்கக்கூடிய இடம் சூப்பரா நடக்கும் அங்க புதன் வேற இருக்கார் புத்திசாலித்தனம் சூப்பரா இருக்கும் அறிவார்ந்த செயல்கள் சிந்தனையோடு செயல்படக்கூடிய காலகட்டம் தொழிலில் வேலை நிமித்தமாக தொலை தொழில் வேலை இது இதை சார்ந்த விஷயத்தில் அறிவார்ந்த சிந்தனைகள் அதிகமா இருக்கும் எதை பேசினால் எப்படி செய்தால் என்ன செஞ்சா எப்படி போனா திட்டமிடுதல் சூப்பரா இருக்கும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பத்திர பதிவு நடக்கும் ஒரு வீடு வாங்குறது இடம் வாங்குறது விவசாய நிலங்களை வாங்குறது பதிவு நடக்கும் அங்க அப்போ வீடு செவ்வாய் சுக்குரன் ரெண்டு சேர்ந்திருக்கு வீட்டுக்கு காரக கிரகங்கள் இணைந்திருக்கின்ற காரணத்தால வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டான்னு கேட்டீங்கன்னா நூறு பர்சன்ட் உண்டு அல்லது வீட்டையாவது ஆல்ட்ரு பண்ணுவீங்க அந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு நல்லவே நடக்கும் அவ்வளவுதான் உங்க என்ன எண்ணங்கள் அதுக்குள்ள செலுத்தும் அட்லீஸ்ட் இதை மாதிரியான வீடையாவது வாங்கணும் அப்படின்னு உங்க குடும்பத்தோட உங்க மற்றவர்களோட ஒரு டிஸ்கஸ் ஆகுது போகாம இருக்காரு என செவ்வாய் சுக்கரன் நினைவு புதனஞ்சு இருக்கார் ஒரு காலி இடம் வாங்கி போடணுமே அட்லீஸ்ட் போட்டாலாவது பின்னாடி நமக்கு யூஸாக இருக்குமே குழந்தை பேர்லயோ நம்ம பேர்லயோ யார் பேர்லயாவது ஒரு காலி இடம் வாங்கணுங்கிற எண்ணத்தை கூட அங்கே கொடுக்கும் அதே சமயத்துல பாத்தீங்கன்னா தனம் பொருளாதாரம் ரொம்ப முக்கியம் இந்த மாசம் பொருளாதாரம் எப்படி சார் இருக்கும் சூப்பரா இருக்கும் லாபாதிபதியோட இணைகிறது அப்போ லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு கடந்த மாதத்தை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த மாதம் பொருளாதாரத்தில் ஏற்றத்தை நிச்சயமா கொடுக்கும் அதை எழுதி கொடுக்கலாம் எந்த அதாவது கடைசி தருணத்தையாவது உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் உங்களுக்கு கிடைச்சே தீரும் சகோதரர்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு சகோதர வழிகளில் அனுகூலம் ஆதாயம் உண்டு அந்த செவ்வாய் பகவான் தனது நான்காம் பார்வையாக நேர ஆறாம் பார்க்கிறார் கடன் கிடைக்கும் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும் அப்ப வங்கியில் அப்ளை பண்ணியிருக்கேன் சார் கிடைச்சிருமா கிடைச்சிரும் இடம் வாங்கறதுக்கு நிலம் வாங்குறதுக்கு கடன் கிடைக்குமா கிடைக்கும் தொழிலை அபிவிருத்தி பண்றதுக்கு கடன் கிடைக்குமா கிடைக்கும் அப்ப கடன் கிடைக்கும் வேலை கிடைக்குமா கிடைக்கும் ஆறாம் இடத்தப்ப ஆறாம் இடம் தான் வேலை அப்ப செவ்வாயும் சூரியனும் சேர்ந்துருக்கு அப்ப வேலையும் கிடைக்கும் போன மாசம் போயிருச்சு சார் எனக்கு வேலை இந்த மாசம் வேலை கிடைக்குமா வேற வேலை கிடைக்குமா அப்ளை பண்ண கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் பத்து பதினோராம் அதிபதிகள் இணைகிறது சூரியனும் புதனும் இணைகிறது அப்ப பத்து பதினொன்னு பத்துங்கிறது தொழில் பதினொன்னுங்கிறது லாபம் இணைந்திருக்கு அந்த புதன் எட்டுக்குரியவனாகவும் இருக்கான் அப்ப எட்டு பதினொன்று திடீர் அதிர்ஷ்டமாகவும் கிடைக்கும் அதிர்ஷ்டம் எட்டு வழிகளை கொடுத்தாலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அதேதான் சார் பணத்தை கொடுத்து வச்சிருந்தேன் ரிட்டர்ன் வருமா வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்போ எந்த வகையில் பார்த்தாலும் நன்மைகள் தரக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய உங்க ராசி அப்ப இணைகிறது கலத்திரம் அல்லது அனுகூலம் ஆதாயம் கணவன் அல்லது மனைவி வேலை இல்லையா கிடைச்சிரும் அல்லது சொத்துக்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் திருமண பந்தத்தில் என்றியாவது கூட்டு தொழில் ஆரம்பிப்பது சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைப்பது புதிய நண்பர்கள் கிடைப்பது காதலுக்குள்ள செல்வது இப்படி நல்ல பல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும் அப்ப விருச்சிகத்துக்கு நன்மைதான் மூணாமடத்தில் இருந்தாலும் நன்மைதான் முயற்சியால் வெற்றி ஆனால் சந்தேக தன்மைதான் கூடாது கணவன் மனைவிக்குள்ள சந்தேகம் வரக்கூடாது சந்தேகத்தை குறிக்கக்கூடிய இடமும் அந்த மூணாம் இடம்தான் அங்க கலக்கிற காரக கிரகம் அங்க இருக்கிறதுனால கணவன் மனைவி மனைவி சந்தேகம் வரக்கூடாது ஏதாவது மூலியமாக உங்களுக்கு டெம்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதற்கு நீங்கள் இடம் கொடுக்க கூடாதுங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த ராசி அன்பர்கள் ஆக மொத்தம் தெய்வ அனுகூலம் உண்டா உண்டு குலதெய்வத்தின் அனுகூலம் உண்டா உண்டு ஒரு கிடைக்குமா எட்டு இணைகிறது தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி